அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி. நேற்று நமது உழவன் முரசு வலையொலியில் பிரதமர் அவருடைய முதல் கையெழுத்து விவசாயிகளுக்கு ஏமாற்றமா என்ற ஒரு தலைப்பில் நாம் ஒரு பேசியிருந்தோம். அந்த காணொலியை பார்த்த பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அன்பு நண்பர்கள், இல்லை விவசாயிகள் இந்த கோரிக்கை வைக்கிறதே தப்பு, இந்த குறைந்தபட்ச ஆதார விலை கேட்கறதே தப்பு, அம்மா நில பொருளுக்கு விலை நிர்ணயம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி 2-3 முக்கிய நண்பர்கள் கூப்பிட்டு என்கிட்ட இன்னைக்கு பேசினாங்க. அவர்களுக்கு விளக்கத்தை நான் கொடுத்துருக்கேன். இந்த குறைந்தபட்ச ஆதார விலை என்பது 2017 பாரதிய ஜனதா கட்சியோட தேர்தல் அறிக்கையில் விவசாயிகளுக்கு வாக்குறுதியாக கொடுக்கப்பட்டது. உற்பத்தி செலவோட 50% சேர்த்து, அதாவது 100 ரூபா அப்படின்னா அதனோட பொருளோட விலை 150 ரூபாய் நிர்ணயம் பண்ணிக்கிறது, இவ்வளவுதான். அந்த 50% என்பது உழவர் பெருமக்களுக்கு ஒரு லாபகரமான விலை. அந்த விலையை எல்லா பொருளுக்கும் நிர்ணயம் செய்கிறது, கொள்முதல் செய்கிறது. இது திட்டமாக இருக்குது. மத்திய அரசாங்கத்திட்ட இப்போ ஒரு திட்டமாக இருக்குது. இந்த திட்டமாக இருப்பதை சட்டமாக மாற்றி சட்ட பாதுகாப்பு கொடுப்பது. ஏன்னா திட்டம்னு எப்போனாலும் எடுத்துட முடியும், மாற்றி அமைக்க முடியும். ஆனால் ஒரு சட்டமாக இருந்தாலும் அதுக்கு நாடாளுமன்றத்தோட ஒப்புதல் அவசியம். அதனால சட்டமாக மாற்றி பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், சட்ட பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். இவையெல்லாம் 2014 நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையில் விவசாயிகளுக்கு உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் மோடி அவர்களால் உறுதியளிக்கப்பட்டது. விவசாயிகள் விரோத சட்டங்கள் திரும்ப பெற்ற போது மீண்டும் பிரதமர் மோடி அவர்கள் கைப்பட கடிதம் அளித்து விவசாயிகளுக்கு கொடுத்தார். அதிலுமே உறுதியளித்திருந்தார். இப்படி இருக்கும்போது நண்பர்களுடைய அந்த வரலாறு, அந்த புரிதல் இல்லாதனால அவங்களுக்கு விளக்க வேண்டியதாக இருந்துச்சு. இன்னொன்று நீங்கள் முக்கியமாக கவனிக்கணும், இது இந்திய விவசாய சங்கங்கள் மட்டும் வைக்கிற கோரிக்கை அல்ல. இந்த கோரிக்கையை RSS Bharatiya Janata கட்சியினுடைய தாய் கழகம் ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கம் RSS அமைப்பில் ஒரு விவசாயிகள் பிரிவு இருக்குது. BKSன்னு சொல்லுவாங்க, பாரதிய கிசான் சங், அதாவது பாரதிய கிசான் சங்கம் நம்ம தமிழில் சொல்லுவாங்க. இந்த சங்கத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா கடந்த 19/12/2022, 2022 டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி டெல்லி ராம்லீலா மைதானத்தில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள், RSS அமைப்பினுடைய விவசாயிகள் பிரிவு BKS 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளை கூட்டி, விவசாயிகள் வாழ்வாதாரம் காக்கப்பட வேண்டும் என்றால் விவசாயிகளுக்கு லாபகரமான கட்டுப்படியாகக்கூடிய விலை MSP கொடுக்கணும், அதுக்கு சட்ட பாதுகாப்பு கொடுக்கணும், விவசாய விளை பொருள்களுக்கு GST போட்டிருக்கிறத ரத்து பண்ணணும், பிரதமர் மோடி அவர்கள் கொடுத்துருக்காங்க இல்லையா, PM Kisan வருஷம் 6000, 4 மாதம் கொடுக்க 2000 ரூபா கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த நிதியை கூடுதலாக்கணும், மரபணு மாற்றப்பட்ட கடுகளுக்கு தடை விதிக்கணும். இந்த 4 கோரிக்கையை முன்னிட்டு டெல்லியில் 1,00,000 பேர் RSSனுடைய விவசாயிகள் பிரிவு கூடி மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்தி தீர்மானமும் போட்டாங்க. இப்போ விவசாயிகள் சங்கம் கேட்குறோம், அந்த கோரிக்கையை நீங்கள் நடைமுறைப்படுத்த முடியாதுங்கிறீங்க. அப்போ RSS கேட்டிருக்கே, RSS கேட்கறத நீங்கள் நிறைவேற்ற மாட்டீங்களா? அப்போ RSS வைக்கிறது பொருத்தமில்லாத கோரிக்கையா? ஆக இந்த குறைந்தபட்ச ஆதார விலை, அதாவது MSP, எல்லா பொருளுக்கும் விலை நிர்ணயம், கட்டுப்படியாகிற விலை, உற்பத்தி செலவோட 50% சேர்த்து நிர்ணயம் செய்தல், இதற்கு சட்ட பாதுகாப்பு கொடுக்கிறது, இது எல்லாமே இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா விவசாய அமைப்புகளாலும் அரசியல் கட்சிகளாலும் காலந்தோறும் வலியுறுத்தப்பட்டு வருபவை. எனவே இது விவசாயிகள் மட்டுமே கேட்கல, சாத்தியம் இல்லாத விவசாயிகள் கேட்குறோங்கிறது கிடையாது. இந்த கோரிக்கை சாத்தியமான கோரிக்கை என்பது பல முறை பல நிகழ்வுகளிலே மிக தெளிவாக வேளாண் பொருளாதார அறிஞர்களால் எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது நீங்கள் ஒன்று பார்க்கணும். இப்போ 2024 24/2/2024, அதாவது தேர்தலுக்கு இப்போ 2 மாதத்துக்கு முன்னாடி அதே BKS உடைய தேசிய தலைவர் மோகினி மோகன் மிஸ்ரா அவர் ஒரு அறிக்கை விடுறார். என்ன சொல்றாருன்னா, விவசாயிகளுக்கு MSPக்கு சட்டம் கொண்டு வரணும், விவசாயிகள் போராடலாம், ஆனால் போராட்டத்தில் வன்முறை கூடாது, அது அரசியல் கூடாது அப்படின்னு சில கருத்துக்களை தெரிவிக்கிறார். ஆக மொத்தம் RSS அமைப்பு முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் செய்யப்படணும், அது உற்பத்தி செலவோடு 50% சேர்த்து நிர்ணயம் செய்யப்படணும், அது கொள்முதல் செய்யணும், சட்ட பாதுகாப்பு கொடுக்கணும் என்பதில் RSSும் அந்த கோரிக்கையில் இருக்கிறது. அந்த அமைப்பினை விவசாயிகள் பிரிவு 1,00,000 பேரை திரட்டி டெல்லி ராம்லீலா மைதானத்தில் மாநாடே நடத்தி இருக்கிறார்கள். அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த கோரிக்கையில் இது வரைக்கும் மருத்துவங்க யாருமே இல்லை. மருத்துவர்கள் மறுத்து இது செய்ய முடியாதுன்னு சொல்றது யாரு பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய வேளாண் துறை அமைச்சர் சொல்லலை, மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் சொல்லலை. அவங்களாம் நிறைவேற்ற முடியும், நிறைவேற்றணும் தான் சொல்கிறாங்க, ஆனால் நிறைவேற்ற தான் மாட்டேங்கிறாங்க. ஆனால் கீழே இருக்கக்கூடிய இங்கே பொறுப்பாளர் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா நண்பர்களுக்கு அந்த புரிதல், அந்த வரலாறு தெரியாதால தொடர்ச்சியாக உடனே ஏதாச்சும் பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி கோரிக்கை வச்சோம்னா உடனே வசைபாடுகிற வேலையை தொடங்கி விடுவார்கள். அன்பிற்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு நண்பர்களே, உழவர் உறவுகளே, நண்பர்களே, உங்களுக்கு அனைவருக்கும் நான் மீண்டும் மீண்டும் தெளிவாக்கிக் கொள்வது, வாழ்க்கையில் மிக மிக முக்கிய தேவை உணவு, உடை, இருப்பிடம். அந்த உணவு தான் முதலிடத்தில் இருக்குது. பொருளாதாரத்தில் வளர்ந்துருக்கலாம், நீங்கள் 5 ட்ரில்லியன் பொருளாதாரமாக வளர்க்கலாம், நாட்டில் எல்லோருக்கும் கல்வி கொடுக்கலாம், எல்லோருக்கும் கட்டடம் கட்டி நீங்கள் வீடு கொடுக்கலாம். ஆனால் உணவு கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறோமா? 150 கோடி பேரை நோக்கி இந்த நாடு நகர்ந்து கொண்டிருக்கிறது. உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடைந்திருக்கிறோமா? 72% எண்ணெய் வித்துக்கள் இறக்குமதி. பாமாயில் நம்பித்து இந்தியாவில் என்ன வேற என்ன உள்ள? கோதுமை இறக்குமதி பண்ண போறாங்க, 50 லட்சம் டன் கோதுமை. பருப்பு வகைகள் இறக்குமதி. எங்க உணவுல தற்சார்பு? அரிசியிலையும் கோதுமையில மட்டும்தான் நாம் அதிக அளவில் உற்பத்தி பண்ணோம், அதை ஏற்றுமதி பண்ணிட்டு இருந்தோம். மற்ற பொருட்களில் இந்த 150 கோடி மக்களுக்கு உணவளிப்பதற்கு இன்னும் அந்நிய நாடுகளை கையேந்தி கொண்டிருக்கிறோம். என்ன வளமுள்ள இந்த திருநாட்டில்? எல்லா வளமும் இருக்கிறது, நிலம் இருக்கிறது, நீர் வளம் இருக்கிறது, எல்லா பருவநிலைகளும் இருக்கிறது, எல்லா பொருளும் இங்கு விளையும். உலகத்தில் எல்லா பருவநிலையும் விளையக்கூடிய எல்லா பொருட்களும் இந்தியாவில் விளைவிக்க முடியும். அவ்வளவு தரமான இது ஒரு விவசாய நாடு, இது ஒரு வேளாண்மை சமூகம், இது ஒரு வேளாண் பண்பாடு. ஆனால் இங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? விவசாயிகள் உரிமைகளை பெறுவதற்காக சாலைகளில் அமர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த போராட்டம் என்பது நியாயமானது. கோரிக்கைகள் அனைவராலும் வைக்கப்பட்டது. RSS-ன் கோரிக்கையும் அதுதான் என்பதை இந்த காணொலி வாயிலாக நான் நண்பர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.